ம் என்னடா எது உள்ளேயோ இருந்து வரேன்னு பார்க்குறீங்களா? எங்களுடைய குட்டீஸ் பார்க்க போகிறோம்.
ம்.
ஹாய் ஹலோ எல்லாரும் எங்கள் குட்டீஸ் பாருங்க. அப்பா போடுறது பாருங்கள். வந்து ரெண்டு வாரம் ஆகுது. ரெண்டு வாரம், ஆமாம் ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு. இந்த ரேஞ்ச் வளர்ந்துருக்குறாங்க. நூறு கோழி குஞ்சு வாங்கியிருந்தோம். எல்லாமே நிற்கிது நல்லாவே. ஜூம் பண்ணு ஜூம் பண்ணி காட்டு. இல்லை அப்படியே அதிகமாக காட்டு. ம்
பண்றேன்.
ம் ம் பார்த்தீங்களா எப்படி வளர்ந்துருக்காங்க?
ஆ.
இதை விட இன்னும் எங்களுக்கு ஒரு சில டிப்ஸ்லாம் தெரிஞ்சால் சொல்லுங்கள் கோழி வளர்க்குறத பற்றி.
ஸ்டார்ட்.
ம் இது உள்ளே இருந்து தான் கோழி குஞ்சு ஃபீடிங்லாம் வச்சு வளர்க்குறோம். ஒரு சிலர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். கீழெல்லாம் வந்து பெரிய கோழி பெரிய கோழிலாம் இருக்குது. நாளைக்கு இல்லை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு காட்டுறேன். அதை ஒரு வீடியோவாக எடுக்கிறேன். ஓகேவா? பாய்.